பொதுவாக ஜப்பானியர்கள் மீன் உணவை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்களாம். அது ஜப்பான் நாட்டில் ஒரு தீவு. அந்த தீவு மக்களும் அப்படியே மீன் உணவை விரும்பி சாப்பிட படகு எடுத்துட்டு சில கிலோமீட்டர் தூரம் உள்ள கடற்பகுதிக்கு செல்வாங்களாம். அங்கிருந்து திரும்பி வர 2 நாள் ஆகிடுமா. அந்த குறிப்பிட்ட இடத்துல கிடைக்கும் மீன் தான் ரொம்ப ருசியாக இருக்குமா. ஆனால் மீன் பிடிச்சு கொண்டு வர 2 நாட்கள் ஆகிறதுனால அந்த மீனோட சுவை ரொம்பவும் குறைஞ்சிடுது. மீனவர்கள் கையோட ஐஸ் கட்டிகளை கொண்டு போய் அதில் பதப்படுத்தி கொண்டும் வந்தாங்க. ஆனாலும் மக்களுக்கு திருப்தி இல்லை. ஃப்ரெஷ் மீனுக்கும் ஐஸ் கட்டிகளில் வைக்கப்படுற மீனுக்கும் சுவை வேறுபடுவதை உணர்றாங்க. இப்போது மீனவர்கள் ஒரு சிறு தண்ணீர் தொட்டி ஒன்றை செய்து அதில் மீன்களை பிடிச்சி போட்டு வராங்க. ஆனாலும் அந்த பெரிய கடற்பரப்பில் நீந்தி கொண்டிருந்த மீனும் சிறிய தண்ணீர் தொட்டியில் 2 நாளாக சோம்பி கிடந்ததுனால மீனோட சுவை குறைஞ்சி போவதனால மீண்டும் மக்கள் குறை சொல்கிறாங்க. யோசித்த மீனவங்க புதுசாக ஒரு யோசனை செஞ்சாங்க. குட்டி சுறா மீன் ஒன்றை பிடிச்சி அந்த தொட்டிக்குள்ளே விட்டாங்க. இந்த சுறா கிட்டேருந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு அவங்க பிடிச்சி வந்த எல்லா மீன்களும் 2 நாளாக அந்த தொட்டிக்குள்ளே வேகமாக நீந்திக்கிட்டே இருந்தாங்க, ஓய்வு இல்லாமல். இப்போ 2 நாள் கழித்து வந்த பிறகும் கூட அந்த மீன்கள் முன்பு இருப்பதையும் விட மிக சுவையாக இருக்குதாம். இப்படிதாங்க நம்ம வாழ்கிற வாழ்க்கையும் இருக்கும். வாழ்க்கை சுவைக்க கவலையோடே கிடக்கக்கூடாது, சுறுசுறுப்பாக ஓடிக்கிட்டே இருக்கணும். பிரச்சனைகள் என்கிற சுறா இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கை என்ற மீன்கள் சுவையானதாக இருக்குமா. பிரச்சனைகள் இல்லாவிட்டால் நாம் ஓட மாட்டோம், சோம்பியை தான் கிடப்போம். சுறுசுறுப்பாக ஓடி வாழ்க்கையை சுவையானதாக மாற்றுவோம். நன்றி.